வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நானும் நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நான் எப்பயும் சப்பாத்திக்கு குருமா எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு விலாக் பார்க்க போகிறீங்க. வாங்க, விலாகுக்குள்ளே எப்படி பண்ணணும், என்ன என்னோடய சிம்பிள் வே எப்படி அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கோதுமை மாவு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே கோதுமை மாவு இது பண்ணும்போது எண்ணெய் ஒரு ஸ்பூன், உப்பு, சர்க்கரை கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நான் சர்க்கரை போட்டுப்பேன். போட்டு சப்பாத்தி மாவு எப்பயும் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு நம்ம அடித்து ஊற வைக்கிற மாதிரி நம்ம அடித்து ஊற வச்சு வச்சுக்கலாம். குருமாக்கு நான் உருளைக்கிழங்கு போட்டு இன்றைக்கி செய்கிறேன். ஸோ உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் உங்களோட ஆப்ஷனல் தான். அதை நம்ம சைடில் வேக வச்சு ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். சைடுமே நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கேரட் பீன்ஸ் இருக்குது. ஸோ கேரட்டை கொஞ்சம் நீள வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸையும் அதே மாதிரி நாலாக ரெண்டாக போட்டு நீள வாக்கில் கட் பண்ணி குருமாக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட காய் இருந்தால் காய் போடுங்க, காய் போடணுன்னு அவசியம் இல்லை. எது இருந்தாலும் நான் வெறும் உருளைக்கிழங்கு கூட நான் வச்சு குருமா வைப்பேன். காய் இன்றைக்கி இருக்குது, ஸோ அதனால் நான் இந்த காயை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 வெங்காயம் போடுவேன், இல்லை ஒரு வெங்காயம் போதும்னாலும் நீங்கள் ஒரு வெங்காயம் போட்டு எடுத்துக்கலாம். நான் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் வெங்காயத்தை. ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்த்துனா புளிப்பாயிடும் குழம்பு. ஸோ ஒரு தக்காளி போதும் தான். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிற போது ஒரு அரை தக்காளி சேர்த்துப்பேன். அதில் வந்து இஞ்சி பூண்டையும் போட்டு ஒட்டுக்கா நான் அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். வாங்க குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பட்டை, சோம்பு, கிராம்பு என்ன உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் போட்டுக்கிறேன். இருக்கிறதுல எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுக்கிறேன். கொஞ்சம் கசகசா இருக்குது, ஸோ கசகசாவாக கொஞ்சமாக பொரிய நான் இதில் விட்டுருவேன். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். சில பேர் வந்து இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுட்டு வெங்காயம் இது பண்ணுவீங்க. நான் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் இது வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் வந்து ஆட் பண்ணி வணக்கிப்பேன். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு போட்டால் வாணலில் சில பேர்த்துக்கு ஒட்டும், சில பேர் அதை இது பண்ணுவீங்க. அத்தை சமைச்சாங்கன்னா அப்படி சமைப்பாங்க. நான் சமைக்கிறேங்கும் போது ஃபஸ்ட்டு நான் வெங்காயத்தை போட்டு இது பண்ணிப்பேன். ஸோ வெங்காயத்தோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒட்டிக்கும். உங்களுக்கு வாணலில் வந்து அதிகமாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பிடிக்காது. இது எனக்கு தெரிஞ்சது. ஸோ நான் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. நான் 4 பல் பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு வதங்கினதும் அதையும் சேர்த்து வணக்கிட்டு தக்காளி உங்களுக்கு இது ஒரு கட் பண்ண தக்காளி எடுத்து ஆட் பண்ணி ஒரு வணக்கம் வணக்கிட்டு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணோம்னா போதும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணலாம்.
ரொம்ப ஃப்ரை பண்ணணும் இல்லை, கரெக்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு காய் வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்று பாதியாக நான் பிசைஞ்சிக்கிறேன், ரொம்பலாம் பிசையலை, சும்மா ஒன்று பாதியாக பிசைஞ்சு அதை நான் குருமாவில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி ஒரு கொதி லைட்டாக கொதிக்க வச்சோம்னா போதும். தேங்காய் அரை மூடி எடுத்துக்கிட்டேன், நான் கீனி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை, 2 முந்திரி, கொஞ்சோண்டு சோம்பு, இதை போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு வேணும்னா சோம்பு போடுங்க, சோம்பு இல்லை அப்படின்னா சீரகம் கூட போட்டுக்கலாம். டேஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சோம்புக்கும் சீரகத்துக்கும் மாறும். நம்ம அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க சைடு பையில். மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரம் மசாலா மல்லித்தூளை போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கலரி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் ஃப்ளேவர் உள்ளே இறங்க ஆரம்பிச்சிரும். வணங்கினதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். சைடு பையில் நம்ம சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்திக்கு நான் எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கிறேன். ஸோ பால்ஸை ஃபஸ்ட்டு நான் இது பண்ணி எடுத்து வச்சுட்டேன்னா எனக்கு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கொதி வந்துருச்சு. ஸோ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வந்து எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு கிளறி விட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி நம்ம போட்டு தேய்ச்சி எடுக்க வேண்டியதான். நான் சப்பாத்தி ஷேப்பாக வரணும்லாம் எதிர்பார்க்க மாட்டேன். ஸோ எனக்கு வந்துட்டு சதுரமாக போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அந்த ஷேப்பில் போடுவேன். அத்தை தேய்க்கிறாங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் போடுவாங்க. மாமா எனக்கு ஹெல்ப் தேய்ச்சி தராங்க அப்படின்னா அவங்க முக்கோணம் ஷேப்பில் தேய்ச்சி தருவாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி எந்த ஷேப் பிடிக்குங்கிறத எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இந்த ஷேப் பிடிக்கும். ஸோ நான் இந்த ஷேப்பில் போட்டுக்கிறேன். ஸோ சைடு பையில் அத்தை வந்து எனக்கு தேய்ச்சி தராங்க. நான் 2 கல் வச்சுப்பேன். 2 கல் அந்த சைடு ஒன்று போட்டுப்பேன். அடுத்து அதை எடுத்து 2 பக்கம் வேக வச்சுட்டு திருப்பி இந்த கல்லை எடுத்து போட்டு அது வெந்துடும். ஸோ அடுத்தது அந்த கல்லை எடுத்து போட்டு ரொட்டீனாக இதே மாதிரி பண்ணி ஃபாஸ்ட்டாக வேலையை முடிச்சிருவோம். நான் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நான் போட ஆரம்பிச்சிடும். அத்தைக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருவேன். ஸோ என்னோடய சப்பாத்தி விலாக் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு போனாங்க.
சைடு பையாக வெங்காயமும் லெமனும் எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு சைடு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் இருந்துச்சுன்னா தயிரோடு நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கிறனால தயிர் அவாய்ட் பண்ணிட்டேன். இது ஹஸ்பண்டோட ஃபேவரட். ஸோ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி சிம்பிள் விலாக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.